திருச்சியில் தினமும் குடிபோதையில் வீட்டுக்கு வந்து அடித்து உதைத்து துன்புறுத்திய மகனை பெற்ற தாயும் அவர் உடன் பிறந்த தம்பியும் சேர்ந்து கழுத்தை நெரித்து கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மகனின் குடிபோதை தகராறு கொலையில் முடிந்தது எப்படி?
திருச்சி திருவானைக்காவல் கொள்ளிடம் நேப்பியர் பாலத்தில் அடையாளம் தெரியாத சுமார் நாற்பது வயது மதிக்கத்தக்க ஆண் சடலம் ஒன்று கிடந்துள்ளது. சடலத்தின் கழுத்தில் மின்சார ஒயர் மற்றும் நைலான் கயிற்றினால் இறுக்கப்பட்ட தடயங்கள் இருந்தன. தலையின் பின்புறம் ரத்தம் கொட்டி கிடந்தது. நள்ளிரவில் இந்த உடலை பார்த்து அதிர்ச்சியடைந்த அப்பகுதி மக்கள் ஸ்ரீரங்கம் போலீசாருக்கு உடனே தகவல் கொடுத்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் உடலை கைப்பற்றி ஸ்ரீரங்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். வழக்கு பதிவு செய்து அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்த போது ஒரு ஆட்டோவிலிருந்து உடல் வீசப்பட்டது தெரிய வந்தது. அதையடுத்து அப்பகுதியில் உள்ள அனைத்து சிசிடிவி காட்சிகளையும் ஆய்வு செய்த பின் அந்த ஆட்டோவையும் அதன் டிரைவரையும் கண்டுபிடித்தனர். ஆட்டோ ஓட்டுநரிடம் நடத்தப்பட்ட விசாரணைக்கு பின் கொலை சம்பவத்தின் முழுமையான பின்னணி தெரிய வந்தது. திருச்சி மாநகரம் பீமநகர் தேவர் காலனி புதுத்தெருவைச் சேர்ந்தவர் ராவுத்தர் முகமது. இவரது மனைவி நாற்பத்தி ஏழு வயதான பிரவீன் பானு. இவர்களுக்கு தமிமுன் அன்சாரி, சையது அபுதாகிர் என இரண்டு மகன்கள் இருந்தனர். ராவுத்தர் முகமது பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்று விட்டார். மகன்கள் இருவரும் ஆட்டோ டிரைவராக பணியாற்றி வந்தனர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் மூத்த மகன் தமிமுன் அன்சாரிக்கு திருமணமாகியிருக்கிறது. திருமணமான சில மாதங்களிலேயே அவரது மனைவி கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து சென்று விட்டதாக கூறப்படுகிறது. இதனால் மன உளைச்சலில் இருந்து வந்த தமிமுன் அன்சாரி தினமும் குடித்துவிட்டு வீட்டுக்கு வந்து அவரது தாய் மற்றும் தம்பியை சரமாரியாக தாக்குவதை வழக்கமாக வைத்திருந்தார். இந்நிலையில் கடந்த ஞாயிற்றுக்கிழமையும் இதேபோல் குடிபோதையில் வீட்டிற்கு வந்து தாயையும் தம்பியையும் தாக்கியிருக்கிறார். தினசரி போதை தகராறை கண்டு வெறுத்து போன தாயும் தம்பியும் ஆத்திரத்தின் உச்சத்துக்கே சென்றுள்ளனர். இருவரும் சேர்ந்து குடிபோதையில் தள்ளாடியபடி இருந்த தமிமுன் அன்சாரியை ஆத்திரத்தில் கீழே தள்ளி விட்டதில் அவர் தலையில் அடிபட்டு சம்பவ இடத்திலேயே மயங்கிவிட்டார். இதுதான் சமயம் என நினைத்த அவர்கள் மின்சார உயர் மற்றும் நைலான் கயிற்றை கொண்டு அவரது கழுத்தைச் சுற்றி இறுக்கி கொலை செய்திருக்கிறார்கள். அதன் பிறகு அவரது உடலை காவேரி அல்லது கொள்ளிடம் ஆற்றுக்குள் வீசிவிடலாம் என்று திட்டமிட்டு ஆட்டோவில் உடலை ஏற்றிக்கொண்டு சென்றுள்ளனர். காவேரி பாலத்தில் நிறைய பேர் படுத்திருந்ததால் அங்கு அவர்களால் உடலை வீச முடியவில்லை. இதையடுத்து திருவானைக்காவல் கொள்ளிடம் பாலத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். தமிமுன் அன்சாரி உடல் மிகவும் கனமாக இருந்ததால் இருவராலும் ஆற்றுக்குள் தூக்கி வீச முடியவில்லை. இதனால் பாலத்தின் ஓரத்திலேயே உடலை வீசிவிட்டு சென்று விட்டார்கள் என்பது விசாரணையில் தெரிய வந்தது. ஸ்ரீரங்கம் போலீசார் இருவரையும் கைது செய்து அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.